வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். pooram பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதியாக வருவார். மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். தங்க சார்ந்த விஷயங்களை நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா மனம் அலைப்பாய்ந்து கொண்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக எப்போதுமே நேர்மையான வழியிலேயே நான் போகணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. குறுக்கு வழியில இவங்க என்னைக்குமே போக மாட்டாங்க. தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ரொம்பவுமே அமைதியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த பூர நட்சத்திரக்காரங்க மற்றவங்க உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே இவங்களே போய் முன்னாடி நின்று உதவி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல தன்னோட சுதந்திரத்துக்காக நிறைய உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனா இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்கள சார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிடலாம். அப்புறம் இவங்க வாழ்க்கை முழுவதுமே இந்த பூர நட்சத்திரக்காரங்க எப்பவுமே பிளானிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஃபியூச்சரை பத்தி அதிகமாக பிளான் பண்ணக்கூடிய நபர்களாக கண்டிப்பாகவே இருப்பாங்க. இயல்பான குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆன்மீக காரியங்களை அதிக ஈடுபாடு இவங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். கடவுள் பக்தி இவங்களுக்கு எப்பவுமே அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்களுக்கு அதிக கற்பனை திறன் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும்னு சொல்லிடலாம். தத்துவம் சார்ந்த விஷயங்களை அதிகமாகவே பேசிக்கிட்டே வருவாங்க. விட்டு கொடுக்கிற மனப்பான்மையை கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே அமைதி கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆதாயத்தை எல்லா விஷயங்களையுமே இவங்க எப்பவுமே ஆதாயத்தை விரும்ப மாட்டாங்க. அப்புறம் இந்த பூர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கல்விகள் சார்ந்த விஷயங்களை அதிக சிறந்த பலன்கள் இவங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம். கலைஞராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. சிறந்த கற்பனை திறன் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். புத்தி கூர்மையினால வெற்றி வாய்ப்புகள் கல்வி சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படும். தத்துவங்களை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல இவங்க மிக சிறந்தவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குறிப்பா இவங்க அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எதுலேயும் சம்பாதிக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு யோகங்கள் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை, பொதுமக்கள் தொடர்பான விஷயங்கள்ல, வர்த்தகத்துறை போன்றவற்றை பணிபுரியும் ஆற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா புத்தக வியாபாரங்களை செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. பெண்களுக்கு பயன்படுத்தும் பொருட்களை விற்கிறவங்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கலை, இசை, அரசியல், ஆன்மீகம், ஆடல் பாடல் போன்ற துறையில இவங்களுக்கு உயர் பதவிகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இவங்க வாழ்ந்துக்கிட்டு வருவாங்க. அப்புறம் இந்த பூர நட்சத்திரக்காரங்க பேச்சாற்றல் சிறந்தவங்கன்னு சொல்லலாம். அதிகமான பேசும் திறமை இவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கும் மற்ற உறவினர்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. பிறருக்காக எதையுமே தியாகம் பண்ணும் மனப்பான்மை கொண்டவங்க இவங்க. இவங்க கிட்ட ஒரு உதவின்னு போய் கேட்டுட்டோமா கண்டிப்பா அந்த உதவியை செஞ்சே தீருவாங்க. இந்த பூர நட்சத்திரக்காரங்க மற்றவங்கனால இவங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் நடக்கும்னு சொல்லிடலாம். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதனால இவங்களுக்கு நிறைய நன்மைகளும் ஏற்படும். பயணங்கள் போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் எப்பவுமே அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். இயற்கை உணவை விரும்பக்கூடிய நபர்கள் இந்த பூர நட்சத்திரக்காரங்க. அப்புறம் இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சிறு வயதுல இருந்தே சிறிய உடல் உபாதைகள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா சர்க்கரை வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மனநல பாதிப்பு உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது சார்ந்த விஷயங்கள் பூர நட்சத்திரக்காரங்க எப்பவுமே கவனத்துடன் இருந்துகிட்டு தான் வரணும். அப்புறம் இந்த பூர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல எப்பவுமே ஒரு தேடல் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சிந்தனைகளை எப்பவுமே சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கருணை, இரக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட பேச்சு திறனால மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். முன்கூட்டியே என்ன நடக்க போகுதுன்னு இவங்க சிந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. சிந்திக்கிற திறன் இவங்களுக்கு எப்பவுமே அதிகமாக தான் இருக்குது. ஆடம்பர வாழ்க்கையை இவங்க எப்பவுமே விரும்புவாங்க. சற்று முன்கோபம் உள்ளவராகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கடல் கடந்து சென்று வணிகம் செய்யும் அமைப்பை கொண்டவங்களாக இருப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தத்துவம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். குறிப்பா பெற்றோர்களை மதிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்க மனம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. எந்த வேலையா இருந்தாலும் சரி இவங்களோட கடுமையான உழைப்புனால அதுல வெற்றி காண்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே என்னோட வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிக புத்திசாலி இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே எதிரிகளை வெல்லும் திறமை இவங்க அதிகமாகவே இருக்குது. கடின உழைப்பால பேரும் புகழும் அடையிற தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பொருளை ஈட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நண்பர்களையும் உறவினர்களையும் எப்பவுமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆடை ஆபரணம் அணிவறதுல ரொம்பவுமே ஆர்வம் காட்டுவாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட கடுமை உழைப்புகள்னால சொத்துக்கள் அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். கண்டிப்பா பண்ணை வீடு வாங்குறதுக்கு அதிக யோகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. செய்த நன்றியை எப்பவுமே மறக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட மிக சிறந்த தொழில் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு இவங்களோட உழைப்புகளை போடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். சொன்னா சொல்ல காப்பாற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நடிப்பு துறையில சிறந்த நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. மற்றவங்களோட நலனுக்காகவும் உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியாத நபர்களுக்காகவும் சில விஷயங்களை தியாகம் பண்ணும் மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே தர்ம வழியில நான் நடக்கணும்னு நினைக்கிறவங்களாக இருப்பாங்க. சிறந்த குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே ஏற்படும். சிறந்த குடும்ப அமைப்பு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். அப்படி இல்லைன்னா அரசியல் செய்யும் நபர்கள் கிட்ட நட்பு வட்டாரத்துக்குள்ள இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. பூர நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதிபதியாக வருவாரு. நல்ல திறமைசாலியாக இருப்பாங்க. சிறந்த நினைவாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி அதுல பார்த்தீங்கன்னா எந்த தடைகள் வந்தாலும் அதுல போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதிகமாக உழைக்கக்கூடிய நபர்கள் இவங்க. வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. ஆரோக்கியத்துல அலட்சியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த பூர நட்சத்திரத்துல பாதம் ஒண்ணுல பிறந்தவங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்தை வேணாலும் தியாகம் பண்ணும் மனப்பான்மையை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. pooram natchathiram இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஆட்சி செய்கிறாரு. அதிக புத்தி கூர்மை இவங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும்னு சொல்லலாம். அனைத்து திறமைகள் இருந்தாலும் கூட நிறைய தோல்வியை எதிர்கொள்ளும் நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ரொம்பவுமே திறமைசாலிகள்னு சொல்லலாம். ஆனா இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா தனக்கு ஒரு நியாயம் பிறருக்கு ஒரு நியாயம் என்னும் எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தோல்வியை கண்டு எப்பவுமே பயப்பட மாட்டாங்க. பிறரை சார்ந்து வாழ நினைக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. தெய்வ பக்தி இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களோட குடும்ப நபர்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் இவங்க. தர்ம வழியை பின்பற்றவங்களாகவும் இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. pooram natchathiram மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக் சுக்கிர பகவான் அதிபதியாக வருவாரு. இவங்க பாத்தீங்கன்னா ஓவியம், சிற்பம், அப்புறம் பாத்தீங்கன்னா புகைப்படம் போன்ற துறையில மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டுவாங்கன்னு சொல்லலாம். அந்த விஷயங்கள்ல பேரும் புகழும் அடையறதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பேராசை கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த பூர நட்சத்திரம் மூணாம் பாதவங்களை பிறந்தவங்களுக்கு உண்டு. பிறரை பற்றி கவலை கொள்ளாமல் தனது முன்னேற்றத்துக்காக பாடுபடும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் மற்றவங்களுக்கு என்னைக்குமே தீங்கு செய்ய மாட்டாங்க. நேர்மை வழியிலேயே தான் நடக்கணும்னு எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்காக எல்லா விஷயத்தையும் தியாகம் பண்ணும் மனப்பான்மை இவங்களுக்கும் அதிகமாகவே இருக்கு. அப்புறம் பூர நட்சத்திரம் நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவாரு.
எதிலும் ஆர்வம் காட்டுறவங்களாக இருப்பாங்க. வேகத்துடன் செயல்படுறவங்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே பணத்தை சேமிக்கிறதுல அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீண் விஷயங்களுக்காகவும் செலவும் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இவங்க எப்பவுமே திட்டம் போடவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். பிளானிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கு. தெரியாமல் செய்யும் தவறுகளால் பல சிக்கல்களை மாட்டிக்கொள்ளும் நபர்களாக இருப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்களை தோக்கடிச்சு இவங்க வாழ்க்கையில முன்னேறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே நேர்மையாக இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. பொய் பேசவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.